ஓயாம வேலை செஞ்சு கை கால் மூட்டெல்லாம் ரொம்ப வலிக்குதா? அதுக்குன்னு எதுக்கு எடுத்தாலும் டாக்டர் கிட்ட போனா எப்படிங்க? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு மூலிகையை வச்சு அருமையா இதுக்கு ஒரு தீர்வு காணலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரை நம்ம தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதுல இருக்கக்கூடிய காம்புகள்லாம் கிள்ளிட்டு வெறும் இலைகளை தண்ணீர்ல நல்லா அலசி எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து இந்த கீரைகளை போட்டு நல்லா தண்ணீர் விட்டு இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சிருங்க. இப்போ பச்சையா இட்லி மாவு அரைச்சி வச்சிருக்கேன். அதுல இந்த கலவையை நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா புளிக்க வச்சிடலாம். அடுத்த நாள் காலைல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ இந்த மாவை இட்லி பாத்திரத்துல ஊற்றி கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் கழிச்சு எடுத்தோம் அப்படின்னா அருமையான சாஃப்டான முடக்கத்தான் இட்லி ரெடிங்க. இந்த மாவுல நீங்க வெறும் தோசை தான் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இட்லி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். இதுக்கு ஒரு மேட்சிங்கான ஒரு சட்னி, கார சட்னியோ அல்லது தேங்காய் சட்னியோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அப்படி இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவு. தோசையை காட்டிலும் இட்லி ரொம்பவே நல்லதுங்க. ஆரோக்கியமான உணவை உண்போம், வலிகளை ஓட ஓட விரட்டுவோம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.